அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வா இங்கே.
அதான் வந்தியான் ஐயா.
என்ன மேலே ஏறி உட்காருவ போல இருக்க.
மேலே ஏற முடியாது ஐயா. சொல்லுங்க.
இந்த விதர்புரி நாட்டிலே ராய்வத மன்னன், ராய்வத மன்னன் பலவிடத்தை நாட்டு மக்கள்
வேப்பலபுரி நாட்டிலே, வேப்பலபுரி நாட்டிலே என்ன என்ன இப்ப என்ன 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 அடடா, இடம் காலியாத்து உக்காந்தாங்க.
எவ்வளோ ஒரு ஆணவம். இதுல அமரலாமா? இதுல அமரலாமா? ஏடா காலியா இருந்தா
ஏன் பஸ்ஸில் சீட்டு இருந்தா உட்கார்ந்து இல்லையா?
ஏண்டா பஸ் சீட்டு இது ஒண்ணா? என்ன என்ன என்னங்க என்னங்க தேய்க்கிறாங்க?
சைலன்சரு விடுங்க ஐயா.
இந்த விதர்புரி நாட்டிலே ராய்வத மன்னன், ராய்வத மன்னன் பெருமிடத்து நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல்.
என்ன கேட்கிற கேள்வி? நீங்க நான் சாதாரண ஆளா? நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தும் கைகொண்டு ஆச்சரி. எங்க போனாலும் மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க வாயார வாய்த்து வராங்க. குறை என்பதே முறையிட்டு பார்த்தாலும் நம்ம நாட்டில் தலை காட்ட முடியாது. அப்படியே குறை இருந்தாலும் நீங்க விட்டு வைக்க மாட்டீங்க. என்ன உங்களுக்கு மனக்குறை?
சபா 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 சபா.
சைலன்ஸ்.
எனக்கு ஒரே மனை ஒப்பற்ற மனைவி இருக்கிற.
அப்படி நான் பெரிய மனுஷனா நீ?
ஏன்டா டேய் நல்ல விஷயம் பேசுற வாயில அடிச்சு.
உங்கள்கிட்ட பிள்ளைகா புத்தி ஓவர் ஆகுது உங்கள்கிட்ட.
ஏன்கிட்ட ஏன்கிட்டடா
நான் என்ன உனக்குன்னா கண்ணு மண்டையில இருக்குதா, உன் தொண்டையில இருக்குதா உனக்கு?
டேய் ஏன்டா
ஏன்டா போண்டா நீங்கன்னு கட்ட வரல பொண்ணுக்குது அப்படியே சூக்காலோட மெரிக்கிற.
ஏன்டா? சரி நான் தான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், அதுக்கு வாயில அடிச்சுப்பாங்க.
என்ன சோத்துல
ஏய் ஆஹா நடையா இது?
நடையில தாவாரம். எனக்கு அடுப்பு வராது.
அடுப்பு வராது, இப்போ வரும் அடுப்பு. அடுப்பு வராது.
ஏன் அந்த தலைக்கு டை அடிக்க கூடாதா? வீட்டுல என்னதான் வேலை உனக்கு? அதை விட உனக்கு ஊற பணம் வட்டிக்கு ஒரு மணி தான் ஏமாத்திட்டு போட போறானுங்க. பாய்க்கோ ஏமாத்திடுவானுங்க. என்கிட்ட கொடுத்தாரு அடுத்த வருஷம் கூட்டிட்டு போறேன். தெரியுமா? தான் பயங்கரமான ஆளு.
உங்க பெருமாவா?
அவ்வா
வாடா.
ஒன்னும் இல்லை. நேற்று என்ன பண்ணாரு, வெள்ளிக்கிழமை அவன் பையன் என்ன சொன்னார், பையன் என் மாமா கொட்டாவில் மாடுக்குது, அதை பிடிச்சி கட்டுமா, நான் மலையனூர்ல போய் வரேன்னு சொன்னாருப்பா. ஆடா வந்ததுயா கோவம் அதுக்கு. என்னடா பையன் அந்த வயசான நேரத்தில் என்ன போய் வேலை வைக்கிறேன், நான் நடக்கூட நாடியில் கிடக்கிறேன். நாளைக்கு நம்மளுக்கு தான் ஏறி வேலை சொன்னாங்க தான் பாண்டு எடுத்து நட்ட சாயுது பார். ஓ அப்பா சிலுமுசம் சிலுமுசம் சிலுமுசம். ஆவா
அதெல்லாம் போகட்டும். என் மனைவி இருக்கின்றாள் ரேணுகா, நான் அழைத்ததாக சீக்கிரம்.
இல்லை வந்து அப்படியா நான் கூட்டி வரேன் வாங்க.
அதெல்லாம் அப்புறம் அப்புறம் சீக்கிரம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்கொள்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது அதில் ஒலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாகும் திருப்புகை பாடியே கடலாகும். பழனியிலே இருக்கும் தங்க பழம் பார்வையிலே சிரிக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் அந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் தங்க பழம் பார்வையிலே சிரிக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலைகளில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலைகளில் முதிர்ந்த பழம். அன்பு பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், அன்பு பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்காரம் மதிலாடும் தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாடும் ஆட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்காரம் மதிலாடும் தோட்டம் உண்டு. உனக்காக மன கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மன கோவில் கொஞ்சமில்லை. அன்பு பசியோடு வருவோர்க்கு பஞ்சமில்லை.
உருவாகும் அன்பு போல் பஞ்சமில்லை.
வணக்கம். நானும் இந்த நாட்டு மன்னருக்கு மனைவியாக ரேணுகா ரேணுகா என்ற பெயர் பற்றி ஸ்ரீராம் சிறப்போடு வந்துள்ளீர்கள். ஆமா, எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலன் எங்க தான் செல்லுக்கா தெரியலையே.
ஏம்மா ஏம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏண்டா என்னடா முன்னா வாத்து கூத்தாடுறப்பல ஆட்டுன்னு வர மரியாதையா?
ஓ இல்லம்மா, ஒரு மரியாதை வணக்கம் சொல்றேம்மா. ஆமாம்மா. ஏ ஏம்மா, உனக்கு முன்னே நான் வந்திருப்பேன்.
ஆமா, ஏண்டா உனக்கு இவ்வளவு கால தாமதம்?
இன்னைக்கு நான் நேரம் மறுத்தது காரணம் இருக்குதும்மா.
என்ன காரணம்?
என் முன்னாடி பேரா தாரு, அவன் போட்டா பழம் சோறு, அதில் ஊத்துற நின்ன மாதிரி தம் தம்னு மோரு.
தாரு ஜோர மோர. ஏண்டா மோருடா?
ஓ மோர் ஊத்துனாங்கம்மா, ஊத்துனா மோரு. நான் சாப்பிட்டு போட்ட மாதிரி ஏறு, இந்தான பார்த்தா மோரு, இந்தான பார்த்தா கோரு, நட்டு பார்த்துக்கிற பாரு.
யாரு கோர பாரு. ஐயோ, ஏற மாறு மீற அலச்சி ஓடி இத்தனை உனக்கு கால தாமதம்
நான் அழுத்தி பிடிச்ச மாதிரி ஏறு, பிடிச்சிக்குமா என் மாறு, சொல்ல முடியல மீறு, நான் என்ன சொல்ல போறேன் வேற. என்னம்மா அது மட்டும் இல்லம்மா. ஐயம்மா ஐயோ
இல்லடா. ஐயோ, என்னடா என்னடா ஏன்டா அழுவுற?
அம்மா,
ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுற சொல்லுடா.
ஏம்மா எனக்கு தூக்கம் தூக்கமா ஏம்மா எனக்கு துக்கமா இருக்குதும்மா.
அச்சி ஓடி துக்குண்டா.
ஏம்மா நானும் ஐயாவும் அரசாங்க விஷயம் பத்தி பேசி வந்தோம்.
இல்லடா. ஐயோ சொல்லுடா சொல்லுடா.
ஆமாம்மா. ஏம்மா வரும்போது அம்மா, ஐயோ ஏம்மா அந்த தேவனூர் கோட்டுறாட்டேன்.
ஐயோ சொல்லுடா சொல்லுடா. தேவலூர் கூட்டத்துல
அம்மா பெரிய ஒரு டாரஸ் லாரி.
ஐயோ சொல்லுடா சொல்லுடா.
அம்மா இனிமேல் நெத்தியில நீ பொட்டு வைக்க முடியாது, தலையில பூ வைக்க முடியாது, நல்லா சேலை கட்ட முடியாது.
ஐயோ ஐயோ அட பாவி, ஏன்டா?
வெள்ளை சேலை கட்டா மூளையை உட்காந்துக்கிறா.
ஐயோ
அம்மா பேசினே வந்துமே பெரிய டாரஸ் லாரி வேகமா வந்தது. வேகமா வந்து ஐயா பார்த்து ஒதுங்கி,
ஐயோ ஐயா, ஐயாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விட்டதா?
ஐயா பார்த்து ஒதுங்கி போயிடுச்சுமா.
ஐயா பார்த்து அடச்சி போலி. ஏண்டா மூஞ்ச பத்தியா உனக்கு?
நான் லாரி மோதி செத்துட்டு வரேன் கண்ணு பார்த்தேன்.
அட பாவி, டேய் அவர் ஐயா செத்துட்டாருன்னு வச்சுக்க, இங்க உனக்கு வேலையே கிடையாது.
ஐயோ ஏம்மா ஓ எனக்கு பார்த்தா ஏம்மா வந்து மறந்து போயிட்டேன். ஐயா உங்களை அடிச்சா சொன்னாருமா. ஓடு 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 ஓடு.
அப்படியே ஓடி வா ஓடி வா ஓடி வா.
என்ன இது? என் மனைவி அழைத்து வர சொன்னேன், இன்னும் வரவில்லையே.
வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க.
அதான் உன்னால் தான் என்ன அடிக்கிறாரு, உன்னால் தான் என்ன அடிக்கிறாரு.
என்ன என்ன ஏன்
சனி முடிச்ச மூதேவி முண்டை கோப்பி.
என்னடா?
ஒரு அரசாங்கத்துக்கு வரவன் எங்கன்னா ஒரு துணி சுத்தம் ஒரு தலை சுத்தங்குதா?
நானு
ஏன் வாங்க துட்டு என்ன பண்ற? ஏன் இது மாதிரி தலை ஷாம்பு போட்டு கசக்கூடாதா?
இது சாம்பு போட்ட தலையா?
மூஞ்சி மேல காரி முயிறாங்க போடுறாப்பா, உன்னை காரி முயிறாங்க பாரு.
ஏன் மூஞ்சில?
இந்த தம்பி கூட எவ்வளோ அழகா வந்துக்கிறான் பாரு, கல்லு போல ஆகட்டும்னு.
ஐயோ ஐயோ.
எங்கன்னா ஒரு துணி சுத்தம் ஒரு தலை சுத்தம் உண்டா? உன்ன மாதிரி நான் வர முடியும்?
எப்படி வர முடியும்?
வரும்போது தான் ஷாம்பு போட்டு கசக்கின்னு ஓடிடுறேன்.
என்ன சாம்புப்பா? ஓ சுக்கு சாம்பா?
சுக்கு சுக்கு ஷாம்பு.
ஏய் சிக் ஷாம்பு.
ஏமா சிக்கு ஷாம்புலாம் போடாதீங்க, அதில் கெமிக்கல் அதிகமாக கலக்கிறானுங்க.
ஆமா. ஆ ஆ என்ன ஷாம்பு?
இப்போ புதுசாக ஒரு ஷாம்பு விட்டுக்கிறாங்க. புதுசாக முக்கியமான ஷாம்பு அதான் டிஜில்டு போல்டு.
என்ன ஷாம்பு? டிஜிட் போல்டா? ஏய் கெட்டன் ஷோல்டர்.
எட்டன்னு சொல்றது அது.
எட்டன்ஸ் போல்டு.
ஏன் ஷோல்டர்?
வரும்போது தான் தலை ஷாம்பு போட்டு கசக்குன்னு ஓடிடுறேன்.
ஆ
ஏண்டா இந்த தலையா?
ஏய்
என்ன என்ன ஏன்
முடிய தொடாத, சாமி கண்ணை குத்தி போடும்.
ஏன் ஏன்
சுவாமி கண்ணை குத்துடுமா
ஏன்னா முனேசு பண்ண விட்டுக்கிறாங்க.
உன்ன? ஏண்டா?
உன்னை எனக்கு மயிர் குத்தி காது வாங்கல. காது குத்தி மயிர் வாங்கல. பாரு அந்த வண்டிக்கு வை விடுங்க. புலா ரைட்.
ஏய் போல ரைட்னா
ஏய் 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 போலாரேடா.
அதான்பா சொன்ன, நாக்கு மாட்டிக்குதுப்பா. புலா ரைட் மீன் ஏற்றி வராங்க.
பாத்து. ஏன்னா இருந்த ஒரு கிலோ கூட நாய்க்கு துணி கிடக்குறான்.
ஆமாம்பா, ரத்தம் கிடக்குறான் பாவம். பெரிய மனுஷனா நீ?
ஏய் என்னடா ஏங்கிட்டியா?
உங்கள்கிட்ட பிள்ளைகா பத்தி ஓவரா உண்டு. நான் என்னடான்னு பாரு, நீ அடிச்சு அடியில மூத்திரம் மேஞ்சிங்கண்ணா.
ஏன் அட பாவி, என்னடா
அதே மூத்திரமானு வேர்வையான்னு தெரியல, அது கொஞ்சம் மோந்து பாருங்க.
அதனால
யார் மோந்து பார்க்கறது? ஏய் சனினா.
போறாம நான் அழகா இருக்கிறேன்.
ஆளி மேல அழகுராஜா அவரு.
எப்பா இந்த அழகு பார்த்தா என்ன கண்ணால் போட்டுறாங்க. டேய் என்ன
ஏய், ஆமா, என்னடா ஆடை இது?
இது என்ன தெரியல,
என்ன ஆடை இது?
என்ன துணி இது?
இது பேர் தான் நைட் டிராவல்ஸ்.
நைட் டிராவல்ஸா?
நை ராகுல் சார்.
எங்க இருந்து எங்க போகுது?
இப்ப வண்டி மலையனூர்ல லோடு ஏத்தின்னு இப்ப சென்னைக்கு போய்ங்குது.
சரிங்க.
ஏய் சென்னை சென்னை
டேய், சென்னை
சென்னை சென்னை சென்னை
சென்னைக்கு போகுது.
அப்படி சொல்றா.
நாடகப்படுத்துற
ஏன்டா பாவிய அசிங்கமா இல்ல?
ஆமா.
பொம்பளை பசங்க போற நைட்டி போட்டாங்க அசிங்கமா இல்ல?
வேலையை பாடுறா போதும்.
ஐயோ ஐயோ,
என்ன என்ன என்ன?
வந்துட்டு பேசுறது விக்குவா. ஏன் பொம்னேட்டி தான் போடணுமேனா?
ஆமா, ஏன்
ஏன் ஆம்பளை போடக்கூடாதா? பொம்னேட்டி மட்டும் ஆம்பளை போற ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட்டு நல்லா டைட்டா மாட்டிக்கின்னு மெட்ராஸ் மெயின் ரோட்ல காலைல வாக்கிங் போகும்போது சூத்த ஆட்டி போற ஆளுங்களை
சனினா டைட்டா போட்டா அப்படிதான் இருக்கு. அப்படியே போடு.
நாங்களும் போடுவோம். அதுக்கு இல்லப்பா, எவ்வளோ துணிலாம் போட்டு பார்த்தேன், பேண்ட்டை போட்டு பார்த்தேன், டவுசர் போட்டு பார்த்தேன், சட்டி போட்டு பார்த்தேன்.
நீ
இதில் இருக்கிற மகிமை எதுலும் கிடையாது.
அப்படியா?
இதில் இருக்கிற மகிமை எதுலும் கிடையாது. இதை போட்டால் தான் உள்ள காற்று ஏசியில் வரல, அதுமாரி ஜிலு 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 ஜிலுன்னு வருது.
இதற்கு மகிமியா?
அது மட்டும் இல்லை, இந்த துணியில் வேற மகிமை உண்டு.
வேற என்ன? என்ன?
நேற்று ஆன ஊரில் நீ கம்பெனி வேனை விட்டு பஸ்ஸில் தான் நாடகத்துக்கு வந்தா.
ஆமா கேட்டாரு.
பஸ்ஸில் கண்டக்டர் டிக்கெட்டு கேட்டாரா? துட்டு எங்கே எடுத்து கொடுத்தா?
என் பாக்கெட்ல இருந்து விட்டேன்.
இதை போகிறாங்க. அப்படி கிடையாது.
ஆ ஆ சொல்லு.
பண்ணி தான் ஒரு கண்ட்ரைட்டு ஒரு பேச்சு முறைக்கு நான் ஒரு பேசஞ்சரு, என்ன டிக்கெட்டு கேளு, ticket கொடுமான்னு கேளு.
ஆ ticket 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 கொடுமா, டிக்கெட் கொடுமா.
தரேன் சார், தரேன் சார். தம்பிக்கு
சனினா
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
ஐயோ டமால்.
ஏய் ஏய், போய் சேர போறா பையா.
எவனா கரண்டி வச்சுக்கிறான்.
கரண்டி.
Current current.
அதுக்கு இல்லைங்க.
ஏய்,
அண்ணே, இது பேருன்னா
ஏ சொல்லு. நைட்டி.
நைட்டி.
90யா குவார்டரா?
ஆ ஏய் Nightie nightie.
அதுலயே இரு.
இது ஏன் நைட்டின்னு பேர் வச்சாங்க?
ஏன் என்ன காரணம்?
நைட்ல போடுறது தான் நைட்டின்னு பேர் வச்சான்.
நைட்டி.
இப்ப எது நைட்ல போடுறது? எப்ப வேணா போட்டுக்கணும், மாட்டிக்கணும், சுத்த மாட்டி தான் மாட்டிக்கணும். இதில் மாட்டிக்கணும் மல்லிகை அடிக்கு போடுதுங்க.
ஆ
அவன் கடைக்காரங்கனுக்கு எப்படி இருக்குதோ தெரியல.
ஆ
அவனா பண்றான், பெராகு பார்த்துக்குன்னு சர்க்கரைக்கு இடத்தட்டில் போடுறான்னா பெராகு பார்த்து கீழே கோட்டிங்கிறான் அவன். ஒரு பொம்னாட்டியா பிறந்தா அடக்கமாக மண்ணை துணால மறைய துணணும். ஒரு வேலை செய்தால் கா மறைய பூ மாதிரி செய்யணும். இது ஒரு மாட்டிக்கிறாங்க, அக்கம் பக்கம் எவங்கிறான் கவனித்து கிடையாது. என்ன பண்றது? பொம்னாட்டி சோம்பேறி பாரு. பொம்னாட்டிங்க வீட்டில் ஒரு கை குழந்தை இருக்கும். அது எங்கடா குளப்பாட்டி சட்டி போட்டு பண்ணி மாட்டு அந்த குழந்தைக்கு ஒரு நைட்டி மாட்டி விட்டுறாங்க. நான் அளவு பார்த்து எடுக்கிறாங்க குழந்தைங்க. அது மாட்டிக்கிருந்தா பார்த்து அம்மா எப்படிக்குது அம்மா அம்மா போய் வாசி பள்ளி இடிச்சுக்குது அந்த சவுக்கிறதுக்கு. வீட்டில் வயசான ஒரு கேள்வி இருக்கும். அது எங்கடா குளப்பாடுறது, உள்பாடு கடத்து, புடவை போடுறது, ஜாக்கெட்டு போடுறது, அந்த கேள்விக்கு ஒரு நைட்டி மாட்டி விட்டுறாங்க. அது வெடிக்கலாம் ரோட்டுக்காக ஒன்றுக்கு வந்தால் பேய் வரல.
டேய் வயசானவங்க அப்படித்தானே இருப்பாங்க.
ஏன் அங்கே போகிற?
ஆ ஆமா வருது.
இப்போ ஊரில் திருவிழா நடக்குது, சாமி ஊர்வலம் வருது, அம்மன் வீதி உலா.
ஆ
தீபார்த்தனை கொடுக்கும்போது நைட்டி மட்டும் தீபார்த்தனை கொடுத்தா தான் தேங்காய் உடைக்கிறோம், ஓங்கி உடைக்கிறான்.
எப்படி ஓடிக்கிறான்?
தீபார்த்தனை கூட கிழக்கிறாங்க, தேங்காய் உடைக்கிற வண்டி மலக்கிறான்.
ஆமா. ஆ
ஹா ஆமா ஒன்னா போறா போக்க பார்த்தா சாமிக்கு சாத்துப்படி நடக்க போறது கிடையாது.
வேற என்ன?
சாத்துப்படி பண்ணா 1 லட்சம் 1.5 லட்சம் ஆகி போகுது. ஒரு சாமிக்கு நைட்டி மாட்டி விட்டுட்டு போறானுங்க போற போக்கல. என்ன பண்றது?
அடப்பா, முருங்காய் ஆட்டுங்குது. என்னடா இது தூயுது? என்னடா இது?
இப்போ நான் இதுக்கு போய் ஆகணும்.
ஐ எங்க
இப்போ நான்
எதுக்கு
மலையனூர்
வீட்டு பாருக்கு,
வீட்டு பாருங்க. இந்த ஊரு தெத்துதான்.
வீட்டு பாரு.
முதல்ல கேட்டுறாத.
இருக்கட்டும், அம்மா வராங்க.
ஆ பாருங்க.
எம்மாடி.
ஆமா ஆமா ஆமா.